ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் யாராவது வந்து எதையாவது கேட்கும் பொழுது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று நீ சொல்கிறாய். நீ அமைதியாக இருந்தால் எப்படி காலம் பதில் சொல்லும்? உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்கத் தொடங்கிவிட்டாலே தானாகவே காலத்திற்கு நீ பதில் சொல்லிவிடுவாயே. அதை விட்டுவிட்டு அமைதியாக ஒரு இடத்தில் நின்று கொண்டே இருந்தால் காலம் எப்படி பதில் சொல்லும்? காலங்கள் ஓடதான் செய்யும், எந்த விதத்திலும் முன்னேற்றம் இருக்காது. ஆனால் காலம் ஓடும் பொழுது நீயும் அதனுடன் சேர்ந்து எழுந்து ஓடும் பொழுது உன் காலம் பதில் சொல்ல ஆரம்பித்துவிடும். மற்றவர்களுக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கு காலமே கரெக்டான சரியான நேரத்தில் அது விளக்க விளக்கம் கொடுக்க ஆரம்பித்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்படி ஒரு இடத்திலேயே அமர்ந்து கொண்டு எனக்கு காலம் இன்னும் வரவில்லை, எனக்காக நேரம் இன்னும் வரவில்லை, நான் என்ன செய்ய போகிறேன் என்று புலம்பிக் கொண்டு வந்தவர்களிடமெல்லாம் இதையே பேசிக்கொண்டிருந்தால் எந்த காலம் எப்படி விடியும் என்று யோசித்து பார்த்தாயா? உனக்கு காலத்தை தந்தவனுக்கு உனது வாழ்க்கையும் தரத் தெரியும். ஆனால் நீ ஓட வேண்டும் அல்லவா? அந்த ஓட்டத்தை யார் ஓடுவார்கள்? வாழ்க்கை என்றால் உலகம் என்றால் ஓடியே ஆக வேண்டும். வாழ்க்கை அப்படி ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. வாழ்க்கை ஒரு இடத்திலிருந்தே வாழ வைத்து விடாது. ஒவ்வொருத்தனுக்கு ஒரு ஒரு நிமிடத்தில் எந்தெந்த இடத்தில் என்னென்ன கிடைக்குமோ அந்த இடத்திற்கு க ஆண்டவனானவன் தள்ளிச் செல்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அங்கேதான் அவர் வாழ வேண்டும் என்ற விதி இருந்தால் அங்கேயே வாழ்கிறான். காலங்கள் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். நீ ஓடிய காலங்களை பிடித்து இழுக்க முடியாது. நடந்தவை நடந்தவைகளாகவே மாறிவிடுமே தவிர அது திரும்ப கிடைக்கும் என்ற எண்ணமும் உனக்கு வேண்டாம். ஒரு நாள் ஒரு நிமிடம் போய்விட்டால் கூட அந்த நிமிடத்தை நீ பிறகு எடுத்து செல்ல முடியாது. அதனால் இருக்கும் காலங்களை நீ பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய். உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாராகி தருவேன். அதனால் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்காதே. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு ஓட ஆரம்பி. அது உனக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறது என்று பார். ஒரு இடத்தில் நின்று கொண்டே இருந்தால் காலங்கள் எங்கே ஓடுகிறதென்றே உன் வாழ்க்கைக்கு தெரியாமல் போய்விடும். காலம் ஓடுகிற திசையெல்லாம் ஓடி கடைசியில் நீ வெற்றி பெறும் பொழுது உனக்கு கிடைக்குமே அத்தனை சந்தோஷங்களும் அதைவிட இந்த உலகத்தில் வேறு என் யாரால் கிடைக்க முடியும் என்று யோசித்துப்பார். உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். ஆனால் நீ ஓட வேண்டும். ஓட வேண்டிய நேரத்தில் ஓடியே ஆக வேண்டும். ஒரே இடத்தில் நின்றால் யாரும் ஜெயிச்சதாக சரித்திரம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஓடிக்கொண்டே இரு. யாராவது ஓடிக்கொண்டே இருந்தால் அந்த இடத்தை அடுத்தவன் ஓடாமல் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறான் என்று வைத்துக்கொள். அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். அவனுக்கான பாதை புதிதாக கிடைத்திருக்காது. அவன் ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது தானாகவே புதிய பாதைகளும் கிடைக்க ஆரம்பித்துவிடும்.
அது அதன் பிறகு மற்றவர்கள் அவன் வழியில் வருவதற்கு தயாராக இருப்பார்கள். அதை விட்டுவிட்டு ஓடாமலே ஒரே இடத்தில் நின்று கொண்டு எனக்கு பாதை கிடைக்கவில்லை, எனக்கு வழி கிடைக்கவில்லை, அனைத்தும் இறைவன் விட்ட வழி என்றுதான் என் சோதனைகள் முடியுமோ என்று புலம்புவதெல்லாம் வீண் பேச்சாக ஆகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீ தொடர ஆரம்பித்து விட்டுக்கொள். பிறகு பார், உன் வாழ்க்கை வசந்தமாக இருப்பதை நீயே உணருவாய். ஓடி ஓடி உழைத்தவனுக்கு கிடைக்கும் பலனை விட உட்கார்ந்த இடத்தில் இருப்பவனுக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதனால் உழைத்து பார், உனக்கு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன்னுடைய உடம்பை உடம்பில் இருக்கும் அனைத்து இரத்தங்களையும் ஓடச் செய். நீயும் ஓட கற்றுக்கொள்வாய். அதை விட்டுவிட்டு வீண் பேச்சுகளை பேசுவதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் வழியை பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை நன்றாக வாழும் பொழுது நீயே சந்தோஷப்படுவாய். இப்படி ஒரு வாழ்க்கை இருப்பது தெரியாமல் நாம் சில காலங்கள் வீண் அடித்து விட்டோமே என்று வருத்தப்படுவாய். அந்த வருத்தங்கள் இனி உனக்கு தேவையில்லை. இனியாவது நீ நினைக்கும் காலம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை வழிவகுத்து கொள்ள நல்ல நேரத்தை நீ காத்து கொண்டிருக்காதே. ஓட ஆரம்பித்து விடு. பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படி வசந்தமாக இருக்கிறதென்று. நீ முன்னேறவே மாட்டாய் என்று நினைத்தவர்கள் கூட உன்னை திரும்பி பார்ப்பார்கள். உன் வழியில் வருவதற்கு வழிவகுப்பார்கள். அவருடைய குழந்தைகளை உனக்கு உனக்கு உதாரணமாக காட்டுவார்கள். அதேபோல் உன் வாழ்க்கை வசந்தமாக இருப்பதற்கு அவர்கள் வழியை அவர்களுக்கு மூலமாக நீ ஜெயித்து காட்ட முடியும். அந்த வாழ்க்கை உனக்கு அழகாகவும் இருக்கும். மற்றவர்களுக்கு வழியா வழிகாட்டியாகவும் இருப்பாய். எழுந்து ஓடு. உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். ஓரிடத்திலேயே நிற்காதே. நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க உனக்கானவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை இப்படி பார்ப்பதற்காக அவர்கள் வளர்க்கவில்லை. நீ முன்னேற வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிரிப்பை தான் அவர்கள் பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய கேவலமான அந்த வாழ்க்கைக்குள் நீ போய் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். நீ மற்றவர்களை பார்த்து எங் மற்றவர்களை பார்த்து கேலி செய்த நாட்கள் போக உன்று உன்னை பார்த்து கேலி செய்வார்கள் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையும் நல்ல முறையில் அமையும். அடுத்தவர்கள் கேலிக்கும் பேச்சுக்கும் என்றுமே இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையின் தரமானது உயர வேண்டும். மற்றவர்கள் உன்னை பார்த்து நல்ல முறையில் பேச வேண்டும் என்று நீ நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையானது மாற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் வாழ்க்கையை எண்ணத்தை மாற்ற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை வசந்தமயமாக ஆகும் பொழுது மற்றவர்கள் உன்னை பார்த்து எப்படியெல்லாம் இருந்தவன் இன்று என்ன நிலைக்கு வந்துவிட்டான் பார். இவனைப் போல் பிள்ளை என்று வந்தால் இவனைப் போல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்கள் வீட்டுக்குள் சொல்லிக் கொள்வார்கள். அந்த நிலைக்கு நீ வர வேண்டும் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையை ஓடித்தான் ஆக வேண்டும். ஒரு இடத்தில் நின்றால் எதையுமே சாதிக்க முடியாது. அதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக இவ்வளவு கேட்ட பிறகும் நீ அமைதியாக இருக்க மாட்டாய் என்று நினைக்கிறேன். உன் வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்வது, எப்படி அமைத்துக் கொள்வது என்று இனிமேல் புரிந்து கொள்வாய். ஒரு இடத்தில் நிற்காமல் அடுத்து அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் செய்து வாழ்க்கையை ஜெயிப்பாய் என்று இந்த வாராகி நம்புகிறேன். இந்த வாராகியின் துணையோடு உன் வாழ்க்கை எப்படி அமைகிறது என்று பார். உன் வாழ்க்கை வசந்தமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்பதனை மட்டும் மறந்துவிடாதே. உன்னை போல் பிள்ளைகளை இந்த வாராகி மடியில் ஏந்தி கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று இந்த வாராகி எண்ணுகிறேன். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உன் வாழ்க்கை நன்றாக இருக்க இந்த வாராகி நிச்சயமாக துணை இருந்து காப்பாற்றுவேன். என்றுமே பார் உன் வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்கிறது என்று. ஏனென்றால் உன் முன்னால் நடந்து செல்வது இந்த வாராகி. அந்த வழியில்தான் நீ வந்து கொண்டிருக்கிறாய். வாராகி செல்லும் வழி சாதாரண வழியாக இருக்காது, வெற்றி பாதையாக இருக்கும். என்னுடைய குழந்தையை வெற்றியின் பாதைக்கு அழைத்து சென்று அவர்களுடைய வாழ்க்கையை மிகவும் சிறப்பானதாக அமைத்து தர இந்த வாராகி நிச்சயமாக துணை இருப்பேன். அந்த துணையில் அவர்கள் வாழும் பொழுது எந்த பாதுகாப்பும் தேவைப்படாது. ஏனென்றால் எங்கிருந்தாலும் வாராகி இரு கண்களையும் அந்த குழந்தைகள் மேல் வைத்து இரு கைகளாலும் அணைத்து கொண்டுதான் வளர்த்து கொண்டிருக்கிறாள். அதனால் இந்த வாராகி நிச்சயமாக அந்த குழந்தைகளை காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் தவறாகவும் செல்ல முடியாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த தீய சக்தியும் அவர்களை நெருங்கிவிடாது. அதனால் இந்த குழந்தைகள் அன்பாக வளர்க்கப்படுவார்கள். நல்ல குழந்தைகளாக இருந்து நல்ல விதமாக அவர்கள் வாழ்வதற்கு இந்த வாராகி துணை இருந்து காப்பாற்றுவேன். நீ தைரியமாக இரு. உன் முன்னேற்றத்திற்கு இந்த வாராகி உறுதுணையாக இருக்கிறேன். சந்தோஷமாக இரு. உனக்கு நான் இருந்து உன்னை முன்னேற்றுவேன். நீ உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். உனக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நிச்சயமாக இந்த வாராகி சொல்வதை செய்து தருவேன். ஜெய் வாராகி.